கள்ளக்குறிச்சி விவகாரத்தை முன்வைத்து இன்றும் சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்ட அதிமுகவினர் கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். தமிழக சட்டப்பேரவைக்கு இன்றும் கருப்பு சட்டை அணிந்து வந்திருந்த அதிமுகவினர் கேள்வி நேரம் தொடங்கியவுடன் கள்ளக்குறிச்சி விவகாரம் பற்றி பேச அனுமதிக்க வேண்டும் என கூறி சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்டு அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் அவர்களை வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து அவையில் உரையாற்றிய அமைச்சர் துரைமுருகன், அதிமுகவினர் எதற்காக கருப்பு சட்டை அணிந்து வருகின்றனர் என்று தெரியவில்லை என்றார். எதுவாக இருந்தாலும் அவையில் கேள்வி எழுப்பினால் அதற்கு உரிய பதிலை தர முதலமைச்சர் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் முதலமைச்சரின் விளக்கத்திற்கு தங்களால் பதில் கூற முடியாது என்பதால் அதிமுகவினர் அமளியில் ஈடுபடுவதாக கூறிய அமைச்சர் துரைமுருகன் அவர்களை கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்றார். பின்னர் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், வீண் விளம்பரம் தேடும் முயற்சியில் அதிமுகவினர் குறியாக இருப்பதாக குற்றம் சாட்டினார். அவைக்கு வெளியே சென்று எதிர்க்கட்சித் தலைவர் பேசுவது அவை மாண்புக்கு ஏற்புடையது அல்ல என்றும் அவர் கூறினார்.
மக்கள் பிரச்சனையை பற்றி இப்பேரவை பேச வாய்ப்பளிப்பதாக தெரிவித்தும் அதை ஏற்க மனமில்லாமல் வெளியில் சென்று பேசுவது என்பது இந்த பேரவையினுடைய மாண்புக்கும் மரபுக்கும் ஏற்புடைய செயல் அல்ல. பிரதான எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டிய அதிமுக மக்களுக்கு ஆற்ற வேண்டிய ஜனநாயக கடமை ஆற்றாமல் வீண் விளம்பரத்தை தேடுவதிலேயே முனைப்பாக உள்ளது. ஆனால் இந்த துயர சம்பவம் குறித்து உண்மையான அக்கறையுடன் உரிய நடவடிக்கைகளை இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது. இதுதான் நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வேறுபாடு.
அதைத் தொடர்ந்து நடப்பு கூட்டத்தொடர் முழுவதும் அதிமுக உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக சபாநாயகர் அப்பாவு அறிவித்தார்.
கூட்டத்தொடர் முடிகின்ற வரையுள்ள எஞ்சிய நாட்களுக்கு கோஷமிட்டு இன்று அவையிலே வந்து அதிமுக சார்பாக நம்முடைய ஐயா எடப்பாடி, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இங்கே வருகை தந்து வெளியே சென்ற அனைத்து உறுப்பினர்களும் எஞ்சிய நாட்களுக்கு இந்த கூட்டத்தொடர் முழுமைக்கும் இந்த அவையிலே பேரவை பணிகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற உத்தரவை பிறப்பிக்கின்றேன்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.